ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Facebook, Instagram same Mala Shan Divine Bliss பேர்லேயே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையை கண்டும் பயந்து ஓட வேண்டிய தேவையே இல்லை. உங்களை சுற்றி ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரதுக்கான டிப்ஸு தான் அதெல்லாம். ஒரு அம்மாவா சகோதரியாக யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிட்டு நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதுலேருந்து வெளியில் வந்தவங்களும் ஏராளம். நீங்கள் உங்கள் பிரச்சனையோட இதை பொறுத்தும் உங்களுடைய உழைப்பையும் சம்மந்தப்படுத்தி தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எதை கண்டுமே பயந்து ஓட வேண்டிய தேவையே கிடையாது. தவறான முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு கடனெல்லாம் அடைஞ்சு உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பணத்தில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய டிப்ஸை தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். அதை பாருங்கள். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே நீங்கள் அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பார்த்து பண்ண சொல்லுங்கள். எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளியில் வரட்டும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஃப்ரைடே அன்னைக்கு ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, இதோட டெமோவை நான் பின்னாடி போட்டுருக்கேன். ஒரு வெத்தலையை எடுத்துட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அதில் மேலே வந்து ஒரு கந்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதால் வந்து கந்தம் மஞ்சள் எதாலே ஒரு பொட்டு வச்சுட்டு அது மேலே குங்குமம் வைங்க. நடுவில் வந்து ஒரு ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து 1 1 1 மாதிரி ரெண்டு கோடு இந்த சைடு போட்டுக்கோங்க. அந்த ஸ்வஸ்திக் கீழே வந்து ஸ்ரீம் எழுதிக்கோங்க. இதுதான் நீங்கள் வெத்தலையில் எழுத வேண்டியது. அந்த வெத்தலையை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாமி கிட்ட வச்சுட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிடுங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த வெத்தலையை எடுத்து உங்களோட வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு சுபிட்சம் வரும் பாருங்க. கடனெல்லாம் வந்து எப்படி தீர்ந்ததுன்னே தெரியாது. இதை வார வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணலாம். பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். பிரச்சனைங்கிறதே வராது. பணப்பிரச்சனைங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. உங்கள் எந்த தலைமுறைக்குமே இருக்காது. இதை வந்து நெக்ஸ்ட் தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் பூஜை சீக்ரெட். இதெல்லாம் ஒரு இந்த சீக்ரெட்டான இந்த இதை வந்து தாந்திரிகத்தை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் ஈஸி. ஏன்னா இதுக்கு செலவும் அவ்வளோ கிடையாது. இதை செஞ்சு பாருங்கள். இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க, நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. நல்லா நீட்டாக அதை தொடச்சிட்டு அதை வந்து காம்போடு எடுத்துக்கோங்க வெத்தலையை. அதில் என்ன பண்ணுங்கனாக்கா, மேலே வந்து உங்களுக்கு அந்த வெத்தலையோட மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த கந்தம் இல்லைனாக்கா மஞ்சளால் ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. இது போட்டிருக்கேன் பாருங்கங்க. அது மேலே வந்து ஒரு குங்குமத்தை வைங்க. அடுத்தது அதோடைய கீழ்ப்பகுதிக்கு வாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்வஸ்திக் போடணும். ஸ்வஸ்திக் போட்டுட்டு அந்த ஸ்வஸ்திக்குக்கு நடுவில் வந்து 4 இதுலேயும் பொட்டு வைங்க. இதாலேயே அது மேலே வந்து குங்குமம் வைங்க. அந்த பொட்டு மேலே குங்குமத்தை வைங்க. அதுக்கப்புறம் சைடில் வந்து 1 2 1 ரெண்டு பக்கமும் போடணும். அதாவது 2 கோடு. கீழே வந்து ஸ்ரீம் அப்படிங்கிறத வந்து எழுதுங்க. இதை வந்து அப்படியே எடுத்து பூஜை அறையில் வச்சுடுங்க. அது நல்லா காஞ்சிடட்டும். ஒரு நாள் கூட வைக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா வந்து இதை எடுத்து என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுடைய கூடவே வச்சுக்கோங்க, பர்ஸில் கூட வச்சுக்கலாம்.